சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் ஒரு இலங்கை தமிழர் ஒருவருக்கு பதினெட்டு வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வ எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஆதரவாக அமையும். அதனால் ப்ளீஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் இது பற்றி நீங்கள் யாராவது அனுபவமாக இருந்தால், அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இது பற்றி ஒரு பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருந்தால் அதையும் வந்து நீங்கள் அதுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்றதையும் வந்து தெளிவுபடுத்துங்க. புலம்பெயர் தேசத்தில் இப்போ இருக்கின்ற பெரிய பிரச்சனை அல்லது புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்றவர்கள் செய்கின்ற தவறுகளில் இந்த தவறும் மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அல்லது வந்து கனடாவாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், எங்கே என்றாலும் இங்கே த தனிமர தனி மனிதனாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த வீட்டு வாடகை அல்லது தங்களுடைய இதர செலவுகளை சமாளிப்பதற்காக என்ன செய்கிறான்னு சொன்னால் வீட்டில் குடியேற்றுகிறார்கள். நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், அக்கா பிள்ளைகள், தம்பி பிள்ளைகள், சொந்த தம்பி, சொந்த மாமன், சொந்த மாமன் உறவுகள், கணவன் மனைவியினுடைய சகோதரர்கள், இப்படி என்று சொல்லி நிறைய பேர் குடியேற்றுகிறார்கள். அதுக்கான கஷ்ட காரணமும் என்ன அப்படின்னு சொன்னால், குடியேற்றுபவர்கள் வந்து சமரிக்கு, அதாவது பிரான்ஸில் வந்து சமரிக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. சமரிக்கு இருக்கின்ற பொழுது ஒரு நூறுரூவாவோ இருநூறுவா கொடுக்கின்ற பொழுது, இருநூறுவா சமரிக்கு கொடுக்கின்ற பொழுது, இப்போ இருநூறுவா இல்லைன்னு நினைக்கிறேன், இப்போ முந்நூறுரூவா சமரி நினைக்கிறேன். இந்த ஒரு வாக்கோடு இருக்கின்றா சாப்பாடு இல்லாமல் முந்நூறுரூவா சாப்பாட்டோடு என்று சொல்லிட்டு அதை விட கூட அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்கள் இருநூறுவா பண்ணி கொண்டு சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, சாப்பாட்டோட சேர்த்து முந்நூறுரூவா கல மாதிரி போகிறது. சரி விஷயம். சமரிக்கு இருக்கின்றவர்கள் இப்போ என்ன நடக்கிறதுன்னு சொன்னால் எல்லாருமே இப்படி இருக்கிறது. எல்லாருமே இதனால் நிறைய சகோதரர்களாக நண்பர்களாக இன்று வரை பயணிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்ததுக்கு அப்புறமாக சமரி கொடுத்தவர்களை தூக்கி எறிஞ்சு விட்டு போனவர்கள் இருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பாக திருமணத்துக்கு அப்புறமாக ஒரு மனைவியினுடைய சகோதரனையோ அல்லது ஒரு கணவனுடைய சகோதரனையோ பிரான்சுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கு கூப்பிட்டு தங்களோடு வச்சிருக்கின்ற விஷயம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த இப்போ இலங்கை தமிழர்கள் என்கின்ற பொழுது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸை பொறுத்தவரை நிறைய இந்திய இந்திய பிள்ளைகள் அல்லது ஆம்பளை பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளோ வெளியே இலங்கை இந்த பிரான்ஸுக்கோ அல்லது ஐரோப்பா நாடுகளுக்கு படிப்பதற்காக அவர்கள் அவர்களை வந்து வீட்டை வச்சிருக்கிறது. அவர்கள் படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து சமரி காசு கொடுப்பார்கள். அதில் வந்து ஒரு சின்ன வருமானம் வரும். அதை வச்சுக்கொண்டு தங்களுடைய வீட்டு வாடகை கவர் பண்ணி கொள்ளலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது சாப்பாட்டு செலவை கவர் பண்ணி கொள்ளலாம். இதுக்காகத்தான் இந்த சமரிக்கு வச்சிருக்கின்ற இதற்கான காரணமாக இந்த சமரிக்கு வச்சிருப்பவர்களால் இப்போ பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டில் ஒரு கணவன் ஒருவர் தன்னுடைய நண்பரையோ அல்லது தன்னுடைய சகோதரனையோ வீட்டில் வந்து சமரிக்கு வச்சிருக்கின்ற பட்சத்தில் அவருடைய மனைவி குடும்பமாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட நண்பரோ சகோதரரோ வந்து இந்த கணவனுடைய மனைவியோடு ஏதாவது ஒரு தகாத உறவுகளை தகாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, அங்கே வந்து பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் பெண் பிள்ளைகளோடு தகாத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற விஷயங்கள் இடம்பெறுகின்றன. அதே மாதிரி பெண்களும் இதில் வந்து நான் பெண்களில் மட்டும் குறிப்பிட்ட ஆண்களில் குறை சொல்ல வரவில்லை, பெண்களும் இதற்காக வந்து சிலர் வந்து இவ்வாறான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுகிறார்கள். இது எல்லாருக்குமே இங்கே பிரான்ஸில் இல்லை, ஐரோப்பிய நாடுகளில் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கிற விஷயங்கள் உங்களை எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, வீட்டில் இருந்த பொண்ணோடு பிரச்சனையாம், வீட்டில் இருந்த ஆணோடு பிரச்சனையாம், அந்த மனைவி இவரோட போயிட்டாராம், அவர் அவாவோட போயிட்டாராம், அந்த பொம்பளை பிள்ளையோட வீட்டில் இருந்தவங்க போயிட்டாங்களா. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்குன்னு. சில நேரங்களில் வந்து தங்கள் சொந்தக்காரர் பிள்ளைகளை யாரையாவது கூ சொந்தக்கார பையங்களை கூப்பிட்டு வச்சுக்காங்க. அந்த பொம்பளை பிள்ளைன்ற மூத்த பிள்ளைய வந்து அந்த பையன் கூட்டி கொண்டு ஓடிடுவார். அதை வீட்டுக்காரர் பிடிக்காம இருக்கும். சில நேரங்களில் இங்கே வந்து இந்த இப்போ வெளிநாடுகளில் என்னதான் யார் என்ன பேசுகிறாங்க, இந்த சாதி கால சாதி மத கலாச்சாரங்கள் இன்னமும் இருக்குது. இப்படி இதுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சமரிக்கு இருப்பவர்களினால வந்து ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு நிலையில வந்து பிரிகின்ற விஷயம் காணப்படுது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருகிறது, பிள்ளைகளோடு சொறி சட்டை விடுறது, அல்லது வந்து இங்கே வேண்டிய குடும்ப பிரச்சனைகளை வந்து ஊருக்கெல்லாமே எடுத்து சொல்லி அதுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணி விடுறது. இப்படி நிறைய சம்பவங்களை வந்து இந்த வெளிநாடுகளில், இந்த புலம்பெயர் நாடுகளில் இந்த சமரிக்கு இருப்பவர்கள் செய்து விட்டு போகிறார்கள். இது நீங்கள் எல்லாருமே இந்த சமருக்கு கொடுத்த எல்லாருமே அனுபவப்பட்டிருப்பீங்க. சரி, எங்களை சாப்பாடுகள் தர்றதில்ல, சாப்பாட்டில் வந்து தவறாக தர்றாங்க, எங்களுக்கு வந்து சரியான வகையில் கறி தர்றதில்ல, சாப்பாடு தர்றதில்ல, சோறு தர்றதில்ல, தாங்கள் மட்டும் நல்லதை சாப்பிட்றாங்க, எங்களுக்கு பழஞ்சாப்பாடு தர்றாங்க. இப்படியா நிறைய சங்கடமான பேச்சுக்களை இந்த சமரிக்கு வீடு கொடுத்தவர்கள், சமரிக்கு யாரையாவது வச்சிருந்தவர்கள் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. அது யாராக இருக்கலாம், அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்தம் பந்தன் நண்பன் எல்லாருமே இந்த வார்த்தைகளை அல்ல உங்களை அவமானப்படுத்துகின்ற இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த விஷயங்கள் பொதுவான விஷயங்களாக இருக்கின்ற பொழுது பிரான்ஸை சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் பிரான்ஸில் வந்து விசா போட்டுட்டு ஒரு சொந்தக்காரங்களோடு ஒருவர் இருந்திருக்கிறாரு. இருந்த நபர் ஒருவர் பொபினி தொண்ணூற்றி மூன்றாவது பகுதியில் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டினுடைய பொம்பளை பிள்ளைக்கு வந்து வயசு பத்தாக இருக்கின்ற பொழுது அந்த பொம்பளை பிள்ளையோடு சொறி சீட்டை விட்டுருக்காரு. சொறி சீட்டை விட்ட பொழுது அந்த பிள்ளை வந்து அதை வெளியில சொல்லவும் முடியாமல் அது பிள்ளை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறது. இந்த விஷயம் வந்து பெற்றோருக்கு தெரிய இந்த பெற்றோர் வந்து என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் இதனை போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இதை வந்து ஒரு நடவடிக்கையாக உண்டு பண்ணிருக்காங்க. போலீஸ் நடவடிக்கை எடுத்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் பதியப்பட்டிருக்கிறது. பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்ட பொழுது அந்த சிறுவை சிறுமியை வந்து துஷ்பிரயோகம் செய்தார் என்றதன் அடிப்படையில் குறிப்பிட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு பவனி போலீஸில் வந்து அவர் வந்து சிறை சிறையில் வைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு விசாரணை வந்திருக்கிறது ரெண்டு வருடங்கள் கழித்து. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட சிறுமியும் வந்து வளர்ந்து விட்டார். அது வளர்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு வருடம் சிறை தண்டனை முதல்ல வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஆறு வருட சிறை தண்டனையில் வந்து அவர் இலங்கைக்குள்ளே போயிடும், நாடு கடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனால் இது வந்து குறிப்பிட்ட ந நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த சிறுமியினோடு நடந்த இந்த துஷ்பிரயோக வழக்கு மட்டுமா அப்படின்னா அது மட்டும் இல்லை, குறிப்பிட்ட நபருக்கு இங்கே FRANCE நாட்டினுடைய அரசாங்கத்தினால் விசா வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது. விசா வந்து அவருக்கு வந்து ரிஃப்யூஜி விசா வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. பத்து வருஷ ஐடி கார்டை வந்து கதி கத்து கர்த்துசு கதிஷூர் அதை வந்து எடுக்கல. அப்போ எடுக்காமல் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னு சொன்னால் அவர் இங்கே இருந்ததன் காரணமாக இப்பொழுது வந்து இவர் மீது ரெண்டு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஒன்று நாட்டுக்குள்ள வந்து சட்ட ரீதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த சிறுமியை வந்து துசு துஷ்பிரயோகம் செஞ்ச விஷயங்கள் சம்பந்தமாக இந்த ரெண்டு வழக்குகள் காரணமாக குறிப்பிட்ட நபருக்கு வந்து பதிமூன்று வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட இந்த நபர், இந்த குற்றத்தை செஞ்ச நபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரனுடைய நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்லியும் தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் வந்து விசா இல்லாமல் இருந்ததன் அடிப்படையில் வந்து இவருடைய அந்த பத்து வருஷ கார்டு எடுக்காதனால வந்து இவருக்கு வந்து சிறை தண்டனை பதிமூன்று வருஷமாகப்படுறது. இப்போ வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி என்ன நாலு நாலு வருஷம் வந்து இவருக்கு வந்து இந்த சிறை தண்டனை அனுபவிப்பதற்கான காலக்கேடு இருப்பதாகவும் சொல்லப்படுறது. அந்த நாலு வருடங்களுக்குள்ள இவர் ஸ்ரீலங்காவுக்கு டிப்போர்ட் பண்ண வேணும் அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுறது. ஆனால் உண்மையில வந்து இந்த குறிப்பிட்ட நபருடைய விசா வந்து கேன்சல் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நாட்டுக்கு கடத்தப்படுவார் அப்படின்றத வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கான அத்தனை நடவடிக்கைகளும் பிரான்சினுடைய நீதிமன்றம் எடுத்து நிச்சயமாக இவரை நாடு கடத்துவதற்கான வாய்ப்புகளில் வந்து அனுப்ப அனுப்பி வைக்கும். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இதே மாதிரி நிறைய இடங்களில் நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக எதுவுமே இதுவரைக்கும் வெளியில வரவில்லை அப்படி என்றதான் மிக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. நிறைய இடங்கள்ல இந்த சம்பவங்கள் கிசுகிசுப்பாக இருந்தாலும் அது கிசுகிசுப்பாகவே போய்விடுறது. ஒரு ஒரு தமிழ் சந்ததி வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற பொழுது அந்த உறவுகளுக்கிடையே அந்த நண்பர்களுக்கிடையே இந்த விஷயங்கள் ஒரு கிசுகிசுப்பாக பார்க்கப்பட்டாலும் அதுக்கப்புறமா இந்த விஷயங்கள் தெரிய வருவதில்லை. இப்போ இந்த சம்பவம் ஒரு சம்பவம் தான் வெளியில வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் வெளிவருகின்ற பொழுதுதான் இங்கே புலம்பெயர் தேசத்துக்கு வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள், இந்த சொறி சேட்டை விடுறவர்கள், பெண் பிள்ளைகளோட சேட்டை விடுவர்கள், பெண் பிள்ளைகளோட அங்க சேட்டை விடுறவர்கள், ஒரு வீட்டில் வந்து சமரிக்கு இருக்கின்ற பொழுது அந்த வீட்டினுடைய காரரை பொம்பளை பிள்ளையை கூட்டி கொண்டு ஓடுறது, அந்த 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 பிள்ளை வந்து மொழிபெயர்ப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி வருகின்ற பொழுது அந்த பிள்ளையை கூட்டி கொண்டு ஓடுற விளையாது, அந்த வேலைகளை வந்து செய்கின்றவர்கள் நிறைய பேர் வந்து இங்கே நிறைய இடங்கள் நிறைய இடங்களில் இந்த சம்பவம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் இங்கே பிரான்ஸில் வந்து இப்போ வெளியாகி இருக்கிறது. சமூக ஊடகங்களில் இந்த விஷயம் வந்து வெளி வெளிவந்திருக்கிறது. அதனால் அந்த சமரிக்கு வச்சிருப்பவர்கள் அல்ல சமரிக்கு இருப்பவர்கள், சமரிக்கு வச்சிருப்பவர்களும் நீங்கள் உங்களுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகளை பாதுகாக்கிற பொறுப்பு உங்களுடையது. சமரிக்கு இருப்பவர்களும் உங்களுடைய வீட்டுக்காரராக நீங்கள் நினைக்கணும், உங்களுடைய சகோதர சகோதரிகளாக நீங்கள் பழக வேண்டும். ஒழிய நீங்கள் வந்து நாங்கள் வந்துட்டோம், சமரி காசு கொடுக்குறோம் இருக்கிறோம்ன்றதுக்காக நீங்கள் தேவையில்லாத அசிங்கமான அநாகரிகமான இவ்வாறான வேலைகள் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் சட்டம் தன் கடமையை பிரான்ஸில் செய்யும். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரை நாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றது, டிபோர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய சட்டம் இருந்தாலும் ஒரு வீதமான மகுதி, அதாவது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரை அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி முந்நூறு பேரை தான் அனுப்புவதாக சொல்லப்படுது. இப்போ என்ன காரணம் சொன்னால், இந்த எம்பசி எம்பசியில் இடையில இருக்கின்ற பிரச்சனைகள், அவர்கள் எம்பசி பிரச்சனைகள் வந்து கிளியர் பண்ணுற இருக்கின்ற பிரச்சனைகள், இதன் விளைவாக உடனடியாக யாரையுமே நாட்டுக்கு அனுப்புவது வந்து சரியான கஷ்டமாக இருந்தாலும் இவ்வாறான சட்ட ரீதியாக சட்ட ரீதியற்ற அல்லது முறையற்ற நிலைமையில நீங்கள் யாராவது நடப்பீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து அப்படிப்பட்டவர்களை வச்சிருக்க மாட்டார்கள். உங்கள் மீது தவறானவர்கள் அல்லது வந்து ஒரு சிறுமியை துஷ்பிரயோகம் செய்கின்ற பொழுது உங்கள் மீது குற்றவாளியாக குத்தி உங்களை உடனடியாக நாட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்றத மாற்றுக்கருத்தில் இந்த சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இது பற்றி நீங்களும் அனுபவப்பட்டிருப்பீங்க அல்லது உங்கள் உறவினர்கள் அனுபவப்பட்டிருப்பாங்க. என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அது மட்டுமல்ல, இந்த விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.